Hi friends, Pandiyan store episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது நம்ம அரசி இவ்வளோ தூரம் குமார் கூட பழகி பேச காரணம் வந்து சுகன்யா தான், முழுக்க முழுக்க சுகன்யா தான் காரணம் அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு பாண்டியன் வந்து எங்கள் சுகன்யாவை பயங்கரமாக வெளுத்து வாங்கணும், அந்த வீட்டை விட்டே துரத்தி அடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. இங்கே சரவணன் வந்து ரொம்பவே கொதி கொதிச்சு போயிட்டுருக்காரு. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம தங்கச்சி அதுவும் அந்த குமார் கூட ஒன்றா சுற்றிக்கிட்டு இருந்திருக்கிறா, ரெண்டு பேரும் லவ் பண்ணுறேன்னு வேற சொல்லியிருக்காங்களே அப்படின்னு சொல்லி நம்ம சரவணன் வந்து ரொம்பவே மனசு கஷ்டப்படுறாங்க. ச்சே, அரசியெல்லாம் இப்படி பண்ணுவான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. சி, போயும் போயும் அந்த குமாரை லவ் பண்ணி தொலைச்சிருக்கா, அவன் எவ்வளோ கேடு கெட்டவன், அது அசிங்கமாக இருக்குது நினைக்கவே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட அரசியை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம பாண்டியனையும் நம்ம செந்திலையும் கால் பண்ணி வர சொல்லியிருக்காங்க. இந்த சைடு நம்ம அரசி ரொம்பவே அழுது புலம்புறாங்க. அண்ணே ப்ளீஸ்ண்ணே, இந்த விஷயத்த மட்டும் நீ அப்பா கிட்ட சொல்லாதண்ணே, இனி நான் குமார் கூட பேசி பழக மாட்டேன், என்னை நம்புண்ணே ப்ளீஸ்ண்ணே அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. இங்கே நம்ம சரவணன் இருந்துட்டு பயங்கர கோவமாக இருக்காங்க. இங்கே பாரு அரசி, எதுவும் பேசாமல் சும்மா வா, இல்லை உன்னை நான் என்ன பண்ணுவேனே தெரியாது, எனக்கு அம்புட்டு கோவமாக இருக்குது, இந்த விஷயம் அப்பாவுக்கு தெரிஞ்சே ஆகணும், அப்படி நான் சொல்லாமல் அப்பா கிட்ட சொல்லாமல் மறைச்சேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த விஷயத்த என் மனசுக்குள்ளேயே போட்டுக்கிட்டு என்னால் புழுகிக்கிட்டெல்லாம் இருக்க முடியாது, இந்த விஷயத்த அப்பா கிட்ட சொல்லி தான் ஆகணும். ஏன்னா அப்பா உன் மேலே அம்புட்டு நம்பிக்கை வச்சுக்கிட்டு இருந்தாரு, அவரை நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்ட, நீ இப்படி பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணன் வந்து பயங்கரமாக திட்டிக்கிட்டு வராங்க. இங்கே நம்ம அரசி எவ்வளவோ அழுது கெஞ்சி பார்க்குறாங்க. அண்ணே ப்ளீஸ்ண்ணே, இந்த விஷயம் அப்பாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக அவர் தாங்கவே மாட்டார், ப்ளீஸ்ண்ணே, நான் எங்கேயுமே ஊரெல்லாம் சுற்றலை, இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக மூவிக்கு வந்திருந்தோம், என்னை மன்னிச்சிருண்ணே, நான் பண்ணது மிகப்பெரிய தப்பு தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரவணன் இருந்துட்டு இங்கே பாரு அரசி, தப்பு பண்ணிட்ட நீ, உன் மேலே குடும்பமே அம்புட்டு நம்பிக்கை வச்சுட்டு இருந்தோம், ஆனால் எங்கள் எல்லாரையுமே நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்ட, நம்ம வீட்டு மானமே கப்பல் ஏறிடுச்சு, நீ வேற ஒருத்தனை கூட லவ் பண்ணியிருந்தா நான் இந்த அளவுக்கு பெருசு பண்ணியிருக்க மாட்டேன், ஆனால் போயும் போயும் அந்த கேடு கெட்டவனை லவ் பண்ணி தொலைச்சிருக்க, இந்த விஷயத்த நான் சொல்லாமலாம் மூடி வைக்கலாம் முடியாது, ஏன்னா என் மனசில் போட்டுன்னு என்னால் இருக்கவும் முடியாது, அதை கண்டிப்பாக நான் அப்பா கிட்ட சொல்லி தான் ஆகுவேன், வீட்டுக்கு வா, அப்பா கிட்ட இருக்கு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக இங்கே நம்ம சரவணனும் அரசியும் வீட்டுக்கு போயிடுறாங்க. இங்கே பின்னாடியே நம்ம செந்தில் பாண்டியனும் ரெண்டு பேருமே பின்னாடியே வந்துடுறாங்க. இங்கே நம்ம பாண்டியன் இருந்துட்டு, டே சரவணா, என்னடா அவசர அவசரமாக ஃபோன் பண்ணி வர சொன்னியாமே, என்ன விஷயம், ஏதாச்சும் பிரச்சனையா, என்ன பிரச்சனை?
என்ன அரசியும் உன் கூட வந்திருக்கா, அரசியோட காலேஜில் ஏதாச்சும் பிரச்சனையா, அரசிக்கிட்ட யாராச்சும் வம்பு பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் வந்து ரொம்பவே பதட்டமாக கேட்க இங்கே சரவணன் வந்து சொல்லவே தயங்குறாங்க. இங்கே பாண்டியன் இருந்துட்டு, சரவணா என்ன விஷயம்னு சொன்னாதான் தெரியும், அரசி முகமே சரியில்லை, அரசி என்னாச்சு, உங்கள் காலேஜில் யாராச்சும் உங்ககிட்ட வம்பு பண்ணாங்களா, ஏன் உன் முகமே சரியில்லை, ஏன் அழுவுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே அரசி வந்து இன்னுமே ரொம்ப அதிகமாக தான் அழுகுறாங்க. நம்ம அப்பாவுக்கு துரோகம் பண்ணிட்டோமே, அப்பாவை நம்ப வச்சு ஏமாற்றிட்டோமே, அப்பா நம்ம மேலே அம்புட்டு நம்பிக்கை வச்சுட்டு இருந்தார், வீட்டில் எல்லாரையுமே திட்டுவார் செய்வார், ஆனால் நம்மளை ஒரு வார்த்தை கூட திட்ட மாட்டாரே, அவருக்கு போயிட்டு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டோமேன்னு சொல்லி ஒரு குற்ற உணர்ச்சியோடு நின்றுக்கிட்டு இருக்காங்க. இங்கே செந்தில் இருந்துட்டு, டேய் சரவணா எதுக்குடா ஃபோன் பண்ணி வர சொன்னேன் சொல்லுண்ணே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நம்ம சரவணன் இருந்துட்டு அது வந்து அது வந்துன்னு சொல்லி தயங்குறாங்க. இங்கே கோமதி இருந்துட்டு, டேய் என்ன விஷயம்னு சொல்லுடா, கடையில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து ஏதோ விஷயம் சொல்கிறேன் பிரச்சனை அப்படி இப்படின்னு ஏதோ சொன்னியாமே, என்னன்னு சொன்னால் தானே எங்கள் எல்லாருக்கும் தெரியும், அரசி முகமே சரியில்லை, ஏ அரசி ஏதாவது தப்பு பண்ணியாடி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கோமதி கோவமாக கேட்க எங்கள் அரசி அழுதுகிட்டே இருக்காங்க. உடனே பாண்டியன் இருந்துட்டு கோமதியை திட்டுறாங்க. ஏ கோமதி, எப்போ பாரு அவளை திட்டிக்கிட்டே இருக்கியப்பா, எப்பவுமே சந்தேகப்பட்டா அவள் மனசு எவ்வளோ கஷ்டப்படும், பாவம் பாவ, மற்ற பொண்ணுங்க எப்படியோ நம்ம வீட்டு பொண்ணு அரசி ரொம்ப நல்ல பொண்ணு, அவளை மாதிரி யாருமே வரமாட்டாங்க, ஊரே நான் பெருமையாக பேசிக்கிட்டு இருக்கேன், ஊர் ஃபுல்லாக என் பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப நல்லா வளர்த்துருக்கேன் அவளை, அவள் எந்த தப்பும் பண்ண மாட்டா, எப்பவும் அவளை சந்தேகப்பட்டே பேசிக்கிட்டு இருக்காதப்பா, அதுக்கப்புறம் எனக்கு கோவம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் சொல்கிறாங்க. இதை கேட்ட அரசிக்கு இன்னுமே மனசு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, ரொம்பவே குற்ற உணர்ச்சியோடு நின்றுக்கிட்டு இருக்காங்க. இங்கே சரவணனும், அப்பா நீங்கள் நினைக்கிறதும் தப்பு, நம்ம எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருந்ததும் தப்புப்பா, அரசி நீங்கள் நினைக்கிற மாதிரி பொண்ணு இல்லை, அவ வீட்டில் தான் இப்படி இருக்கா, வெளியில் வேற மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற, என்ன சொல்கிறேன்னு எனக்கு சுத்தமாக புரியல, எனக்கு புரிகிற மாதிரி சொல்லுடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் சரவணன் இருந்துட்டு எங்கள் அரசியும் இந்த குமாரும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்ததை ஒரு அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா நிற்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோவை எடுத்துகிட்டு வந்து ஃபோனில் காட்டுறாங்க. நம்ம எல்லாரையுமே நம்ப வச்சு கழுத்தை அறுத்துட்டாப்பா இவ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவை காட்டினதுமே அதை பார்த்த நம்ம பாண்டியனுக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. என்னடா இது, அவனையும் நம்ம அரசியும் ஒன்று சேர்த்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்திருக்க, என்ன இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே சரவணன் இருந்துட்டு, அது வந்துப்பா அந்த கேடி பையன் குமாரும் என் தங்கச்சி அரசியும் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்களாம் அப்படின்னு சொன்னதுமே இங்கே நம்ம பாண்டியனுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்னடா சொல்கிற, இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லையே, கண்டிப்பாக அரசி அப்படி ஒரு தப்பு பண்ணியிருக்க மாட்டாடா, நீ ஏதாச்சும் தெரியாம வந்து பேசாத, நல்லா விசாரிச்சியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ஐயோ அப்பா, அந்த குமார் பையன் அவன் வாயாலேயே என்னை மச்சான்னு சொல்லி கூப்பிட்டான். எனக்கு அவ்வளோ ஒரு அருவெருப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அரசியும் அந்த குமார் பையன் லூசும் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்களாம்ப்பா. அது அவன் வாயாலே சொன்னான். இந்த அரசியும் அவன் கூட படம் பார்க்கறதுக்கு போயிருக்கா, ஊரை சுற்றிக்கிட்டு இருந்திருக்கிறா. இன்னைக்கு காலேஜ் இருக்குன்னு சொல்லி பொய் சொல்லிட்டு அந்த குமார் கூட தான் ஊரை சுற்றிக்கிட்டு இருந்திருக்கிறா. எனக்கு சொல்லவே அவ்வளோ ஒரு அருவெருப்பாக இருக்குப்பா. அரசி நம்மளை எல்லாருமே நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்டா. என்னால் சத்தியமாக இதை ஜீரணிக்கவே முடியலப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணன் சொன்னதுமே இங்கே நம்ம பாண்டியனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. அப்படியே நெஞ்சு பிடிச்சிக்கிட்டு கீழே உட்காந்துடுறாரு. எங்கள் நம்ம கோமதி ரொம்பவே பதட்டப்படுறாங்க. எங்க என்னங்க ஆச்சு உங்களுக்கு? நான் அப்போவே சொன்னேன், இவளுக்கு செல்லம் கொடுத்து வளர்க்காதீங்க, செல்லம் கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு. எல்லா பொம்பளை பிள்ளைங்களும் ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க. நீங்கள் அவ மேலே அம்புட்டு நம்பிக்கை வச்சுருந்தீங்க, ஆனால் அவள் உங்கள் நம்பிக்கையை காப்பாற்றவே இல்லை பார்த்தீங்களா? நான் அப்போவே சொன்னேன், இவ நடவடிக்கை எதுவுமே சரியில்லைங்க, இவ அடிக்கடிக்கு ஃபோன் பேசிக்கிட்டே இருக்கா, ஏதோ ஒன்று தப்பாக இருக்கேன்னு சொல்லி நினச்சேன். கரெக்டாக நான் நினச்ச மாதிரியே இப்போ இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு வந்திருக்காளேங்க அப்படின்னு சொல்லி எங்கள் கோமதி வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம பாண்டியனுக்கு என்ன பேசுறதுனே தெரியல. அப்போ தான் எங்கள் சுகன்யா வந்து உள்ளே வராங்க. இங்கே நிறைய பிரச்சனை போய்கிட்டு இருக்குன்ற விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்க. இங்கே நம்ம சுகன்யா வந்து என்ன அரசி என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் அரசி வந்து சுகன்யாவை முறைக்கிறாங்க. எல்லாமே உங்களால் தான் அத்தை, நான் பாட்டுக்கு சிவனேன்னு வீட்டில் இருந்திருப்பேன், என்னை கன்வின்ஸ் பண்ணி படத்துக்கு போக வச்சு இப்போ வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு போச்சு அப்படின்னு சொல்லி கண்ணாலேயே அழுதுகிட்டே பார்க்குறாங்க. இங்கே நம்ம சுகன்யாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இந்த விஷயம் இப்போ தெரிஞ்சு போச்சு. சரி சரி எப்படியாவது பேசி சுகன்யா இது சரி நம்ம அரசிக்கும் குமாருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. இங்கே சுகன்யா வந்து நம்ம பாண்டியன்கிட்ட வசமாக சிக்கணும், சுகன்யாவால் தான் இப்போ நம்ம அரசி வந்து படத்துக்கே போனாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சு பாண்டியன் கையால் ஒரு அறை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. இங்கே நம்ம பாண்டியனுக்கு எதுவுமே பேச்சு மூச்சு இல்லாமல் நின்றுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருடி, உன் அப்பா எப்படி இழிஞ்சு போய் உட்காந்துருக்காருன்னு பாரு, எல்லாம் உன்னால தான். உனக்கு வேணுன்றதை எல்லாத்தையுமே வாங்கி கொடுத்து அவர் அவ்வளோ கஷ்டப்பட்டாலுமே உன்னை அவ்வளோ நல்லா பார்த்துக்கினாரேடி. உன்னை ஒரு சொல்லு சொல்ல மாட்டார். உன் வீட்டில் உள்ள 3 ஆம்பளை பசங்களையும் அப்படி திட்டுவார். ஆனால் உன்னை ஒரு வார்த்தையாச்சும் திட்டியிருப்பாரா? நான் திட்ட வந்தால் கூட என் வாயை அடைப்பார். நீ இப்படி பண்ணி அவரை இப்படி மூலையில் உட்கார வச்சுட்டேடி, உன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுக்கிட்டு இருந்தோம், எங்கள் நம்பிக்கையெல்லாம் இப்படி தூள் தூளாக கண்ணாடி உடையிற மாதிரி எங்களை உடச்சிட்டேடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதி அழுதுகிட்டே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே மீனா இருந்துட்டு அத்தை சரிங்க அத்தை, நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம அரசி இருந்துட்டு அம்மா என்னை மன்னிச்சிருமா, நான் ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், நான் நிறையெல்லாம் அவர் கூட ஊர் சுற்றலம்மா, நான் இன்றைக்கி மட்டும்தான் படத்துக்கு போனேன், இப்போ தான் நாங்கள் பேசவே ஆரம்பித்தோம், அவராக தான் வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் இல்லை, வீட்டுக்கெல்லாம் தெரிஞ்சால் பிரச்சனையாயிடும், வேண்டாம் அப்படின்னு சொல்லி நான் அவரை அவாய்ட் பண்ணதாம்மா நினச்சேன். ஆனால் அவர் என்னை விடவே இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னாருமா. நான் அப்போவுமே வேண்டாம் தான் சொன்னேன். ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்றது உனக்கு பிடிக்கலையா? கண்டிப்பாக நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா எல்லாருமே ஒன்றுக்குள்ள ஒன்றா இருப்பாங்க, எல்லாரும் சந்தோஷமாக இருப்பாங்க, நம்மளால் இந்த குடும்பம் ஒன்று சேர்ந்தா நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னதுனால தான்மா நான் ஓகேவே சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் நான் இன்றைக்கி படத்துக்கு கூட போயிருக்க மாட்டேன். சுகன்யா அத்தை தான் என்னை கம்பல் பண்ணி கூட்டிகிட்டு போனாங்க. அவங்க கூட வரல அப்படின்னா கண்டிப்பாக நான் போயிருக்க மாட்டேம்மா. அவங்களும் என் கூட தான் வந்தாங்க. அதுக்கப்புறம் தலை வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. அதனால தான் நானும் குமாரும் போயிட்டு படம் பார்த்தோம். அப்போவும் நான் வரலன்னு சொன்னேன். ஆனால் வேறு வழி இல்லாமல் அவங்க அது இதுன்னு சொன்னதுனால நான் போயிட்டேம்மா. என்னை மன்னிச்சிருமா, நான் பண்ணது ரொம்ப தப்பு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது இந்த விஷயம் ஏற்கனவே சுகன்யாவுக்கு தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சிருந்தும் எங்ககிட்ட யார்கிட்டையும் சொல்லலை. அப்போது உன்னை படத்துக்கு கம்பல் பண்ணி வேற கூட்டிகிட்டு போயிருக்கா. ஓ, இவ்வளோ பெரிய ஆளா இவ? ஏண்டி சுகன்யா, ஏண்டி இப்படி ஒரு வேலையை பண்ண? இந்த விஷயம் தெரிஞ்சதும் நீ என்கிட்ட சொல்லியிருக்க வேண்டாமா? அது மட்டும் இல்லாமல் அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வைக்கிறேன் அப்படிங்கிற சாக்கில் படத்துக்கெல்லாம் அனுப்பி வச்சிருக்க. இதெல்லாம் தப்பாக தெரியல உனக்கு? உனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருந்துச்சுன்னா இப்படி தான் பண்ணியிருப்பியா நீ அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்குறாங்க. இங்கே சுகன்யா இருந்துட்டு, அத்தாச்சி அதில் என்ன அத்தாச்சி தப்பு இருக்குது? குமாரும் நல்ல பையன்தான், அரசியும் நல்ல பொண்ணு தான். அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கினாங்கன்னா நீங்கள் ரெண்டு பேர் குடும்பமும் ஒன்று சேரும்ல. ரொம்ப வருஷமாக பகையாகவே இருக்கீங்க, இப்படியே இருந்தால் எப்படி? அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கினாங்கன்னா ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துரும்ல, நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக தானே இருக்க செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுகன்யா சொன்னதுமே இங்கே பாண்டியனுக்கு பயங்கர கோவம் வருது. போதும் நிறுத்துமா, இதுக்கப்புறம் ஒரு வார்த்தை பேசாத. நான் உன்னை என்னவோ நினச்சேன்ப்பா, ஆனால் நீ இப்படி ஒரு கேவலமான கீழ்த்தரமான வேலையை செய்வன்னு நான் கொஞ்சம் கூட இதை நினச்சி பார்க்கல. இப்படி தான் ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுப்பியா நீ? உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? விஷயம் தெரிஞ்சதும் நீ ஃபஸ்ட்டு எங்ககிட்ட வந்து சொல்லியிருக்கணும். நீயா ஒரு முடிவு எடுத்து, சின்ன புள்ள அவளுக்கு என்ன தெரியும், அவளை கம்பல் பண்ணி படத்துக்கு அனுப்பி விட்டுருக்க. உன் அக்கா பையனா நல்லவனா ஆயிடுவான் அவன். அவன் எவ்வளோ பெரிய கெட்டவனு எங்களுக்கு தான் தெரியும். இந்த வீட்டு பொம்பளை பிள்ளைங்கள கடத்தி வச்சிருந்தான் அவன். அது மட்டும் இல்லாமல் அடிதடி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எப்போவும் சண்டையிலே தான் இருப்பான். அவனுக்கு அரசியை கல்யாணம் பண்ணி கொடுத்தா அவன் நல்லா வச்சுப்பானா? கண்டிப்பாக நல்லாவே இருக்க மாட்டாவ. அவள் வாழ்க்கையே சீரழிஞ்சு போயிடும். அது மட்டும் இல்லாமல் இதோ கோமதி அவங்க அண்ணனுங்க இருக்காங்க பாரு, அவங்க வாழவே விட மாட்டாங்க. இப்போ அரசி தான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு அரசி கல்யாணம் பண்ணிட்டு போனானா குமார், இதை வச்சு அவன் அந்த சக்திவேலும் முத்துவேலும் சேர்ந்துன்னு என்னை ஆட்டி படைப்பாங்க. என்னை பழி வாங்கணும் அப்படின்றதுக்காகவே இப்படி ஒரு ஐடியா கூட அவங்க போட்டிருப்பானுங்க. இதெல்லாம் தெரியாமல் நீ அரசி என்னும் தெரியாத புள்ளைய, அவள் சின்ன குழந்தை, அவளுக்கு என்ன தெரியும்? அவளை எதோ ஏதோ பேசி மனசை மாற்றி குமார் கூட படத்துக்கு அனுப்பியிருக்க.
சி, உன்னெல்லாம் பார்க்கவே எனக்கு அவ்வளோ ஒரு வெறுப்பாக இருக்குமா. நீயெல்லாம் இப்படி பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. வந்த அப்பத்துலேருந்து வீட்டில் உள்ள எல்லா வேலையும் எடுத்து போட்டுன்னு செஞ்ச, எல்லார் கூடயும் நல்லா பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு நான் உன்னை ரொம்ப நல்ல பொண்ணுன்னு நினச்சேன். அதில் மட்டும் பொறுப்பாக இருந்தால் பத்தாது. அரசி அந்த குமார் பையில கல்யாணம் பண்ணிட்டு போனால் கண்டிப்பாக அவள் நல்லாவே இருக்க மாட்டா. இதை வச்சே எங்கள் குடும்பத்தை பழிவாங்க தான் அவங்க நினைப்பாங்க. இப்படி இருக்கிறப்ப நீ எதுக்காகம்மா இப்படி ஒரு கேவலமான வேலையை செஞ்ச? நீ உனக்கு புத்தி அறிவு எதுவுமே இல்லையா? என்கிட்ட தான் சொல்லலை விடு, கோமதிக்கிட்டேயாச்சும் சொல்லியிருக்கலாம் இல்லை, நீயா ஒரு முடிவு எடுப்பியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாண்டியன் வந்து பயங்கரமாக வெளுத்து வாங்குறாங்க. எங்கள் சுகன்யா இருந்துட்டு, என்னென்ன இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? குமார் நல்ல பையன்தான், அவன் முன்ன மாதிரி இல்லை, இப்போ ரொம்பவே மாறிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சுகன்யா வந்து சொல்கிறாங்க. எங்கள் பாண்டியன் இருந்துட்டு, அவன் மாறினா மாறட்டும், மாறலைன்னா இருந்துட்டு போட்டோம், அதை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது. இந்த வீட்டு பொண்ணோட வாழ்க்கையை இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு எடுக்கிறதுக்கு நீ யாருமா? பெற்றவங்க நாங்கள் இருக்கோம். சின்ன வயசுலேருந்து நாங்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டு எங்கள் பிள்ளைங்கள வளர்த்துருக்கோம். எங்களுக்கு இல்லாத உரிமை உனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவப்படுறாங்க. கோவத்தில் என்னென்னமோ பேசிடுறாங்க. எங்கள் சுகன்யாவுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. இங்கே பாருங்கண்ணே, இதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் இருக்கணும்னு எனக்கு எந்த ஒரு அவசியமும் இல்லை. அங்கே மாளிகை மாதிரி வீடு இருக்குது. அந்த வீட்டை விட்டுட்டு இந்த குடிசை வீட்டுக்கு அவர் கூட்டிகிட்டு வந்தார். இந்த வீட்டுக்கு வந்ததில் எனக்கு சுத்தமாக விருப்பமே இல்லை. சின்ன ரூமு, அதில் கொசு கடி வேற, சின்ன பெட்டு, அதில் படுக்க கூட முடியல. அந்த பெட்டு மெத்தெல்லாம் அப்படியே கல் மாதிரி இருக்குது. இந்த வீட்டில் இருக்கவே எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அதுவும் இத்தனை பேர் இருக்காங்க, இவங்க எல்லாருக்கும் சமைச்சு வேற கொட்டணும். இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காம தான் இருந்தது. அடிக்கடிக்கு அவர்கிட்ட சொல்லியும் சொல்லி பார்த்துட்டேன், வாங்க அதே வீட்டுக்கு போயிடலாம், நம்ம ராஜ வாழ்க்கை வாழலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டேன். ஆனால் அவர் தான் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. என் ஏதோ மரியாதை இல்லாத இடத்துல வரமாட்டாராமே அவர். இந்த வீட்டில் மட்டும் அவருக்கு என்ன மரியாதை இருக்குது? உங்கள் கூட வந்து கடையில் வேலை செய்கிறாங்க, காலையிலேருந்து நைட்டு 10 மணி வரையும் வேலை செய்கிறாரு. ஆனால் அவர்கிட்ட ஒரு ரூபா ஒரு 10 பைசா கூட இல்லை. உங்ககிட்ட அடிமை வேலை தானே செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இந்த வீட்டில் ஒரு பிச்சைக்காரன் மாதிரி தான் இருக்கார் அவர். இந்த வீட்டில் இருந்தால் மட்டும் மான மரியாதை அவருக்கு கிடைச்சிருமோ என்னவோ தெரியல. அன்னைக்கு படம் பார்க்கணுன்னு போனோம், வெறும் 300 ரூபாவை கொடுத்து அனுப்பியிருக்கீங்க. போயிட்டு திரும்பி தான் வந்தோம், படமும் பார்க்கல, ஒரு மண்ணும் இல்லை. எனக்கு அவ்வளோ ஒரு கோவம் வந்தது. பேசாமல் கல்யாணமே பண்ணாமல் இருந்திருக்கலாம். இவர் இப்படின்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக நான் இவருக்கு கழுத்தவே நீட்டியிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுகன்யா வந்து ரொம்பவே அவமானப்படுத்தி பேசுகிறாங்க. பழனியை ரொம்பவே கீழ்த்தரமாக பேசுகிறாங்க. எங்கள் பாண்டிக்கு கோவம் வந்துடுது. இங்கே பாருப்பா சுகன்யா, இதுக்கப்புறம் ஒரு வார்த்தை பழனியை பற்றி தப்பாக பேசாத. அவன் எவ்வளோ நல்லவன் தெரியுமா?
அவனை மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைக்கிறதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும். அப்படி இருக்கும்போது நீ இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க. நீ இவ்வளோ ஒரு கெட்ட எண்ணத்தோடு இருப்பேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. பழனிக்கு ஏற்ற மாதிரி அவனுக்கு பொண்டாட்டியே அமையலன்னு தான் நான் இப்போ நினைக்கிறேன். அந்த சக்திவேலும் முத்துவேலும் பார்த்த பொண்ணு வேறு எப்படி இருக்கும்? அவங்கள மாதிரி தானே இருக்கும். அவங்களோட குணமும் புத்தியும் உனக்கு கரெக்டாக இருக்குது. உனக்கு இஷ்டம் இருந்தால் இரு, அப்படி இல்லைன்னா இந்த வீட்டை விட்டு கிளம்பு, அதை பற்றி எங்களுக்கு கவலையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாண்டியன் வந்து சொல்கிறாங்க. உடனே சுகன்யா வந்து அவங்க ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு சக்திவேல் முத்துவேல் வீட்டுக்கே கிளம்பிடுறாங்க. இங்கே நம்ம பாண்டியன் இருந்துட்டு இப்போ தான் அரசிக்கிட்டு வராங்க. ஏப்பா அரசி, உனக்கு நான் என்னப்பா குறை வச்சேன்? எதுக்காக நீ இப்படி என்னை நம்ப வச்சு கழுத்தை அறுத்துட்ட? யாராச்சும் உன்னை ஒரு சொல்லு சொல்லிடக்கூடாது, உன்னை யாரும் திட்டிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டில் யாரையுமே வாயை திறக்க விட மாட்டேன். உன் மேலே அம்புட்டு நம்பிக்கை வச்சு உன்னை படிக்க அனுப்பினேன். நீ நல்லா படித்து பெரிய ஆளை வரணும், வேலைக்கெல்லாம் போகணும், அதுக்கப்புறம் தான் உனக்கு கல்யாணமே பண்ணணும், நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எவ்வளவோ நினச்சி பார்த்துருந்தேன். ஆனால் போயும் போயும் ஒரு சாக்கடையில் விழ நினைக்கிறியம்மா நீ. ஏன்பா, ஏன் எதுக்காக நீ இப்படியெல்லாம் பண்ண? போயும் போய் அந்த குமார் பையில லவ் பண்ணியிருக்க, அவன் சரியான பொறுக்கி ரவுடி அவன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாண்டியன் வந்து அரசிக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போது நம்ம அரசி இருந்துட்டு அழுதுகிட்டே, அப்பா என்னை மன்னிச்சிருப்பா, நான் ஏதோ புத்தி கெட்டத்தனமாக இப்படி பண்ணிட்டேன், நான் இப்படியெல்லாம் நடக்கும்னு நினச்சி கூட பார்க்கலப்பா. நான் அவர்கிட்ட நான் எத்தனையோ டைம் சொன்னேன், அவரை நிறைய டைமு அவாய்ட் பண்ண தான் பார்த்தேன். ஆனால் அவர் என்னென்னமோ சொல்லி என் மனசை மாற்றிட்டாங்கப்பா. நான் ரொம்ப நாளெல்லாம் அவர் கூட நான் சுற்றவே இல்லை, மிஞ்சி போனால் ஒரு மாதம் கூட இருக்காது, எப்பயாச்சும் ஃபோனில் பேசுவேன் அவ்வளோதான்ப்பா. இன்றைக்கி தான் சுகன்யாத்தை என்னை கம்பல் பண்ணி படம் பார்க்குறதுக்கு அனுப்பிவிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாண்டியனுக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. இங்கே பாரு அரசி, இதுக்கப்புறம் நீ என் முகத்தில் முழிக்கவே முழிக்காத, எனக்கு உன்னை பார்க்கவோ பேசவோ சுத்தமாக பிடிக்கல, நான் தனியாக இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாண்டியன் வந்து மொட்டை மாடிக்கு போயிட்டு நிறைய ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இங்கே கோமதிக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. ஏண்டி ஏண்டி இப்படி எங்கள் எல்லாரையும் உசுரை வாங்குற? உன்னை நம்பினதுக்கு எங்களுக்கு நல்ல ஒரு பாடத்தை புகட்டிட்ட நீ. இதுக்கப்புறம் நீ எக்கேடனா கெட்டுப்போ, உன் பேச்சுக்கே நான் வரப்போகிறதில்ல, நீ என்ன நினைக்கிறியோ அதவே பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து கத்துறாங்க. உடனே ராஜியும் மீனாவும், அத்தை இப்படி சொல்லாதீங்க அத்தை, இந்த வயசில் இப்படியெல்லாம் வர்றது நார்மல் தான் அத்தை, எதுக்காக இப்போ அரசியை இப்படி திட்டுறீங்க? அரசி பாவம், அவள் என்ன பண்ணுவா? அவளும் நல்ல பிள்ளையாக தான் இருந்தா, அவள் மனசை பேசி சில பேர் மாற்றிட்டு இருக்காங்க, அதுக்கு அவள் என்னத்த பண்ணுவா? அவள் வயசும் அந்த மாதிரி தான், நீங்கள் தான் அதை புரிஞ்சுக்கணும். அரசி இப்போ தான் சொல்கிறாள்ல, திரும்பவும் குமார் கூட பேச மாட்டேன் பழக மாட்டேன்னு சொல்லிட்டால, இதுக்கப்புறம் நீங்கள் அவளை திட்டாதீங்க அத்தை, அவளை நம்புங்க, கண்டிப்பாக அவள் சொன்ன வாக்கு காப்பாற்றுவா.
பாவம் மாமா ரொம்பவே உடஞ்சி போயிருக்காரு, ஏதோ மேலே போயிருக்காரு, போய் பாருங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மீனாவும் ராஜியும் கோமதியை அனுப்பி வைக்கிறாங்க. இங்கே நம்ம மீனாவும் ராஜியும் அரசிக்கிட்ட பேசுகிறாங்க. ஏன் அரசி, உனக்கே தெரியும்ல மாமா உன்னை எவ்வளோலாம் கஷ்டப்பட்டு படிக்க வச்சாருன்ட்டு, எதுக்காக நீ இப்படி தடுமாறுன்னு எனக்கு தெரியல. கண்டிப்பாக நீ ஸ்ட்ராங்காக தான் இருந்திருப்ப. ஆனால் அந்த குமாரும் இந்த சுகன்யா சித்தியும் தான் சேர்ந்து ஏதோ ஒரு வேலை பார்த்துருக்காங்க. சரி விடு, நடந்ததெல்லாம் ஒரு கெட்ட கனவு மாதிரி மறந்துரு அரசி. இதுக்கப்புறம் நீ படிக்கிற வேலையை மட்டும் பாரு. நீ படித்து ஒரு நல்ல வேலைக்கு போகணும், அதுதான் உன் அப்பாவுக்கு நீ தேடி தர பெருமையே ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் அரசி இருந்துட்டு, அம்மா அண்ணி நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அண்ணி. கண்டிப்பாக இனிமேல் நான் நல்லா படித்து ஒரு நல்ல வேலைக்கு போவேன், என் அப்பாவோட பேரை நான் காப்பாற்றுவேன் அண்ணி. என்னமோ நான் தெரியாமல் இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டேன். பாவம் அப்பா ரொம்ப மனசு உடைஞ்சு போய் பேசுகிறாரு. என் மேலே அம்புட்டு நம்பிக்கை வச்சுட்டு இருந்தார். வீட்டில் உள்ள எல்லாருமே எப்படி திட்டுவாங்க, கதிர் அண்ணனை கூட போட்டு அடிப்பார். ஆனால் என்னை இது வரைக்குமே ஒரு வார்த்தை பேசுனது கிடையாது. என்னை அவ்வளோ செல்லமாக பாசமாக வளர்த்தாரு. நான் இப்படி பண்ணியிருக்கக்கூடாது அண்ணி, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, அப்பாவை இப்படி கஷ்டப்படுத்திட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு குற்ற உணர்ச்சியாக இருக்கு அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இங்கே நம்ம மீனா இருந்துட்டு, இங்கே பாரு அரசி, வாழ்க்கையில் இப்படி ஒரு விஷயத்தை தாண்டி தான் எல்லா பொண்ணுங்களுமே வரும், நீ இதுக்கெல்லாம் கவலைப்படாத, எதுவும் தப்பு நடக்கலைல்ல விடு, நீ உன் படிப்பை மட்டும் பாரு, இதை நினச்சி நீ ரொம்பவே குழம்பாத, ப்ளீஸ் நான் சொல்கிறத கேளு. எல்லாரோட வாழ்க்கையிலும் நடக்கிறது தான் உன்னுடைய வாழ்க்கையிலும் நடந்திருக்கு, இதை நீ சாதாரணமாக எடுத்துக்கோ, ஒரு பிரச்சனையும் இல்லை, மாமாவும் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிடுவார் சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு சைடு நம்ம கோமதி வந்து மேலே போய் பார்க்குறாங்க. எங்கள் பாண்டியன் வந்து நிறைய ட்ரிங்க்ஸ் எடுத்து வச்சுட்டு அப்படியே நிறைய ஃபுல்லாக குடிச்சிக்கிட்டு இருக்காரு. ஏங்க ஏங்க நிறைய குடிக்காதீங்க, உங்கள் உடம்புக்கு ஆகாதில்ல, அப்போல்லாம் எப்பயோ ஒரு டைம் தான் குடிப்பீங்க, இப்போ ஏதாச்சும் கஷ்டம் வந்தாலையும் குடிக்கிறீங்க, சந்தோஷம் வந்தாலும் குடிக்கிறீங்க, உங்கள் உடம்பு என்னத்துக்கு ஆகிறது, வேண்டாங்க குடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. இங்கே பாண்டியன் இருந்துட்டு, இல்லைப்பா கோமதி, எனக்கு மனசு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் எப்படி இதை வெளிப்படுத்துறது, யார்கிட்ட காட்டுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. இதே தப்பை கதிர் பண்ண இருந்தால் கூட அந்த அளவுக்கு எனக்கு கோவம் வரல. ஆனால் அரசியை நான் எப்படியெல்லாம் வளர்த்தேன், அவளை ஒரு சொல்லு சொல்லாமல் வளர்த்தேன், அவளை நான் என்னமோ நினச்சேன்ப்பா, ஆனால் அவள் இப்படி அதுவும் குமாரை போய் லவ் பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அந்த குடும்பமே நம்ம எப்படா சிக்குவோம், நம்மளை அடித்து போடுறது கூட ரெடியாக இருக்காங்க, அப்படி ஒரு குடும்பத்தில் வாக்கப்பட்டானா இவள் வாழ்க்கை நல்லா இருக்குமா, இவ நல்லா இருக்கணும்னு நம்ம என்னென்னமோ செய்கிறோம், ஆனால் அதெல்லாம் புரிஞ்சுக்காம இப்படி ஒரு சாக்கடையில் ஒரு பள்ளத்தில் கிணத்துல உழறதுக்கு நினச்சிருக்காளே, ஐயோ நினச்சி பார்க்கவே எனக்கு அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது. அரசியாக இப்படி பண்ணான்னு சொல்லிட்டு இப்போ கூட என்னால் நம்பவே முடியல கோமதி, எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தலை பிச்சின்னு போகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் பயங்கர டென்ஷன்லேயும் குழப்பத்துலேயும் இருக்கார்.